ஹாய் மக்களே, ஒரு சண்டே மினி விலாக் பார்க்கலாமா? இந்த சண்டே எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான சண்டே. இந்த சண்டே எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ எங்களுக்கு வந்து அங்கே சர்ச்சில் வந்து ஆண்டு விழா இருந்ததுனால நாங்கள் போயிருந்தோம். ஸோ இந்த ட்ராஃபி வந்து எங்கள் சித்திக்கு வந்து கிடச்சிருந்தது, பைபிள் காம்படிஷனில் ஜெயிச்சு. அதை நாங்கள் வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி, அதாவது நாங்கள் வின் பண்ணி எங்களை யாரோ ஒருத்தங்க இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி விளையாடிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் என்னுடைய அவுட்ஃபிட். நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்னுடைய சுச்சுவேஷன் மோசமாக இருக்குது, என் லைஃப்பில் இந்த ப்ராப்ளம் தான் இருக்குது, ஸோ எனக்கு இவங்களெல்லாம் பார்க்க பிடிக்கல, என் லைஃப்பில் ஜெயித்த பிறகு இல்லை என் லைஃப்பில் இந்த பிரச்சனை சால்வ் ஆன பிறகு தான் நான் இந்த உலகத்தில் இருக்கவங்கள ஃபேஸ் பண்ண போகிறேன், ஏன்னா அது வரைக்கும் நான் ஐசோலேட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்தில் வந்து பண்ணுவோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஹர்ட் ஆகிடக்கூடாது, நம்மளே இன்னொருத்தவங்க கேவலமாக நினச்சிடக்கூடாது. அப்படி நினைக்கலனா கூட நம்ம மைண்டே வந்து நம்மளே இவங்க ஏதாவது கேவலமாக நினச்சிருவாங்களோ, நம்மக்கிட்ட இல்லாத இந்த விஷயத்தை வச்சு நம்மளை ஏதாவது வந்து மன அவங்க மனசில் நம்மளை பற்றி ரொம்ப குறைவாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலனா நம்மளே வந்து நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்படி தாட் உங்களுக்கும் வருது அப்படின்னா நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கவலை கவலையே படக்கூடாது. ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவங்க நம்மளை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா நமக்காக வழக்காடுகிறவர் ஜீவனுள்ள தேவன், அவங்க இருதயத்தின் சிந்தனைகளின் படியே அவங்கள நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கார். இதில் இன்னொரு பெனிஃபிட் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, அப்படி இன்னொருத்தவங்க நம்மளை அவமானப்படுத்தும் போது நம்ம அப்பா அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல. பாருங்களேன், லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள்ன்றது லேயாளுக்கே தெரியாது. லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கிறாள் என்று கணவனுக்கு தெரியல, சொந்த தங்கச்சிக்கு தெரியல, தன்னுடைய அக்காவை வந்து நம்ம காயப்படுத்துகிறோம் துக்கப்படுத்துகிறோன்னு. ஆனால் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறாராம். கர்த்தர் அதை அறிந்து அவள் சிறுமையை மாற்றினார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்களும் நான் உங்கள் லைஃப்பில் சில சூழ்நிலைமைகள் மாறுற வரைக்கும் நான் யாரையும் ஃபேஸ் பண்ண மாட்டேன், நான் தனிமையாக இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய காரியங்கள் என்ன, நீங்கள் முந்தி செய்து வந்தபடியே எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் தைரியமாக ஒவ்வொரு இடங்களுக்கும் போங்க. அப்படி யாராவது உங்களை அற்பமாக எண்ணினால் கர்த்தர் அதை கண்டு உங்கள் சிறுமையை மாற்றுவார். அதை உங்களோட மரியாதையை உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ண நினைக்க நினைக்க கர்த்தரால் உங்களுக்காக வழக்காட முடியாது. அதனால் எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக நீங்கள் எப்பவும் இருக்கிற மாதிரியே இருங்க. அப்படி யாராச்சும் உங்களை அற்பமாக எண்ணினா உங்கள் கண்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை சீக்கிரமாக எங்கள் கைகளுக்கு கொடுப்பார்.